அனைவருக்கும் வணக்கம். நம்ம முத்திரைகளை ஒன் பை ஒன்னாக நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். முத்திரைகள் வந்து கைகளால் செய்யப்படக்கூடிய ஆசனங்கள். ரொம்ப எளிமையாக அதை நம்ம புரிஞ்சுக்கலாம். சில பேருக்கு வந்து எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு நேரம் இல்லாமல் இருப்பாங்க. ஏன்னா பரபரப்பாகிடுச்சு எல்லாரோட வாழ்க்கையும். அப்படி இருக்கிற காலகட்டத்தில் இந்த முத்திரைகள் அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னைக்கு என்ன முத்திரை பார்க்கலாம்னா வாயு முத்திரை பார்க்கலாம். வாயுனா வந்து வாதம் சம்பந்தப்பட்ட எல்லா நோய்களுக்கும் இது தீர்வாக இருக்கும். பொதுவாக நம்ம சித்த மருத்துவத்தின்படி வாதம் வந்து 80 வகை சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு நோய்கள் வந்து வாதத்தால் ஏற்படக்கூடியது. உடம்புல சேர்ற கழிவுகள் வந்து இந்த வலியாக மாறும். வாதம்னா கழுத்து வலி, இடுப்பு வலி, அங்கங்கே தசை வந்து பிடிச்சிக்கிறது, இது எல்லாம் வாதம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தான். இதுக்கு எல்லாமே வந்து இந்த வாயு முத்திரை வந்து நல்ல ஒரு தீர்வாக இருக்கும். அது எப்படி நம்ம பண்ணணும்னா, கட்டை விரலுக்கு அடி பகுதியில் ஆள்காட்டி விரலை நம்ம டச் பண்ணி கட்டை விரலை மடக்கிக்கணும். மற்ற 3 விரலும் நேராக இருக்கணும். இதுதான் வந்து வாயு முத்திரை. இந்த வாயு முத்திரை செய்ய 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 இந்த சர்விக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸு, லம்பார் ஸ்பாண்டிலைட்டிஸு, இந்த மாதிரி வலிகள் அனைத்துமே வந்து சரியாகும். வாதம் சம்பந்தப்பட்டது. உடம்புலேயே வந்து வாத பித்த கபம்னு பிரிக்கிறாங்க. வாதம் வந்து உடம்புல எந்த பகுதினா தொப்புளுக்கு கீழே இருக்கிறதெல்லாம் வாத பகுதியாக சொல்லுவாங்க. தொப்புள்ள வந்து இந்த கழுத்து குழி வரைக்கும் இருக்கிறது பித்தம். அப்போ தலைப்பகுதி வந்து கபம். இப்படிதான் வாத பித்த கபத்தை நம்ம உடம்புல வந்து பிரிச்சிருக்காங்க. அப்படி வாதம் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் இந்த வாயு முத்திரை ரொம்ப அருமையான ஒரு தீர்வை கொடுக்கும். இது எப்போ பண்ணணும்னா 15 நிமிஷம் பண்ணணும். டெய்லி வந்து 3 வேளை பண்ணணும். எப்போல்லாம் ஓய்வாக இருக்கீங்களோ அப்போல்லாம் நீங்கள் பண்ணலாம். எனக்கு வந்து வேலைக்கு போகிறேன், எனக்கு டைம் இல்லை, அந்த காரணமும் இந்த முத்திரைக்கு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் படுக்க போகிற நேரத்துலையும் பண்ணலாம். ஈவினிங் சும்மா அமைதியாக இருக்கும்போதும் நம்ம பண்ணலாம். ட்ராவல் பண்ணும்போதும் பண்ணலாம். எங்கெல்லாம் உங்களுக்கு ஓய்வாக இருக்கீங்களோ அந்த ஓய்வுக்கான நேரத்தெல்லாம் பயிற்சிக்கான நேரமாக மாற்றும் போதும் ஆற்றலை வந்து சேகரிக்கும் கலன் மாதிரி இந்த உடம்பை வந்து நீங்கள் உருவாக்கிக்கலாம். அதுக்கு இந்த வாயு முத்திரை ரொம்ப பிரமாதமாக வேலை செய்யும். ஆனால் தொடர்ந்து செய்யணும். ஒரு 48 நாட்கள், 108 நாட்கள் அப்படி செஞ்சாதான் இந்த முத்திரைகள் வந்து நல்ல பலனை கொடுக்கும். இந்த வாயு முத்திரை வந்து உடல்ல இருக்க பிரச்சனையை மட்டும் போக்கலை, மன பிரச்சனைகளும் இது போக்குது. மனக்குழப்பம், மன சஞ்சலம், மன சோர்வு, இந்த மாதிரி மனத்தால் உண்டாகக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் இந்த வாயு முத்திரை மிகச்சிறந்த வரப்பிரசாதமாக இருக்கும். தொடர்ந்து செய்வோம், ஆரோக்கியமாக இருக்கவும். நன்றி.